வணக்கம். என்னுடைய பெயர் அன்னராசா, ஊர்காவற்றுறை பிரதேச சபையினுடைய தவிசாளர். வடமாகாணத்துக்கு தைப்பொங்கல் விழாவிற்காக வருகை தர இருக்கும் இலங்கையினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு அழகான நாடு அல்ல வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற துணிப்பொருளிலே இந்த பிரதேசங்கள் அபிவிருத்தி செய்யப்படுவதிலும் கிராமப்புறங்களிலே இந்த அபிவிருத்திகள் சென்றடைவதையும் நாங்கள் வரவேற்கின்றோம், ஏற்றுக்கொள்கின்றோம். அந்த வகையிலே ஜனாதிபதி தெளிவாக கூறுகிறார், மக்களுடைய வரிப்பணம் மக்களுக்கென்ற அடிப்படையிலே அந்த அபிவிருத்திகள் ஒவ்வொரு கிராமப்புறத்திற்கும் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்ற எண்ணத்திலே அதை நாங்கள் செயல்படுத்துகிறோம், செயல்படுத்தி வருகின்றோம். எதிர்காலத்திலும் செயல்படுத்துவோம் என்றதை ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் தெரிவித்துக் கொண்டு, ஊர்காவற்றுறை கடல் கோட்டையை கடற்படையினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கின்றது. அதை தொல்லியல் திணைக்களம் கடற்படையினர் பாவித்து வருகின்றார்கள். ஊர்காவற்றுறை பிரதேச சபையை பொறுத்தளவிலே முதலாவது அமர்விலே இந்த கடல் கோட்டையை சுற்றுலா பயணிகளை கவரும் நோக்கோடு எங்களுடைய வடமாகாணத்திலே பாரம்பரிய துறைமுகங்களில் ஒன்றான ஊர்காவற்றுறை துறைமுகத்தில் இருந்து சுற்றுலா பயணிகள் சென்று பார்வையிட்டு வருவதன் ஊடாக எங்களுடைய பிரதேச சபையினுடைய வருமானம் அதிகரிக்கப்படும். எங்களுடைய பிரதேசத்துக்கு சுற்றுலாவாதிகள் அதிகளவாக வரக்கூடிய வாய்ப்புகளும் பழமை வாய்ந்த பல சுற்றுலா இடங்கள் இருக்கின்றன. எனவேதான் கடற்படை கடற்கோட்டையை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, அல்லது தொல்லியல் திணைக்களத்தின் பராமரிப்பில் இருப்பதிலும் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. எங்களுடைய கோரிக்கை, எங்களுடைய ஆளுகைக்குட்பட்ட இந்த கடல் கோட்டையினை எங்களுடைய ஊர்காவற்றுறை இறங்குதுறையிலே இருந்து சுற்றுலா பயணிகள், இந்த பிரதேச மக்கள் கடலின் ஊடாக வெறும் நான்கு நிமிடங்களிலே சென்று பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஆளுகை இருந்தும் இன்று அந்த ஆளுகையையும் அதனூடாக கிடைக்கின்ற வருமானத்தையும் நலிவுற்ற பிரதேச சபை என்ற ரீதியிலே எங்களுக்கு கிடைக்காமல் போகின்றது. எனவே தீவகத்துக்கு வர இருக்கும் ஜனாதிபதி அவர்களே, கரிசனை காட்டி ஊர்காவற்றுறை கடல் கோட்டையினை மக்கள் சென்று பார்வை ஊர்காவற்றுறை துறைமுகத்தில் இருந்து எங்களுடைய ஆளுகைக்குள் இருக்கின்ற துறைமுகத்தில் எங்களுடைய ஆளுகைக்குள் இருக்கின்ற கடல் கோட்டையை சென்று பார்ப்பதற்கு ஆவணை செய்ய வேண்டும். கடற்படையினுடைய பராமரிப்பில் இருக்கட்டும், அதற்கு நாங்கள் ஆட்சேபனையோ எதிர்க்கவோ இல்லை. ஆனால் எங்களுடைய பிரதேசத்தில் இருந்து அங்கு மக்கள் சென்று பார்த்து சுற்றுலா பயணிகளை எங்களுடைய பிரதேசத்திற்கு வருவதனூடாக எங்களுடைய பிரதேசம் வலுப்பெறும். பிரதேசம் வலுப்பெறும் போது இங்கே மக்களுடைய வாழ்வாதாரம் அதிகரிக்கும். மக்களுடைய வாழ்வாதாரம் அதிகரிக்கும் போது பிரதேச சபைக்குரிய வருமானம் அதிகரிக்கும். இன்று வருமானம் குறைந்த பிரதேச சபையாக நாங்கள் இருந்தும் பல சுற்றுலா இடங்கள் இருக்கின்றது. அதை சுற்றுலாவின் ஊடாக அதிகரிப்பதற்கு பிரதேச சபை தயாராக இருக்கு. எனவே வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற தொனிப்பொருளே ஜனாதிபதியின் எண்ணத்தின் அடிப்படையிலே ஊர்காவற்றுறை கடற்கோட்டை எங்களுடைய ஆளுகைக்குள் இருக்கின்றது. அதனுக்கு மக்கள் சென்று பார்வையிட்டு வருவதற்குரிய அனுமதியை மட்டும் ஜனாதிபதி வழங்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு ஊர்காவற்றுறை பிரதேச சபைக்கும் இருக்கின்றது, ஊர்காவற்றுறை வாழ் மக்களுக்கும் இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுக்கு அண்மையிலே ஐந்து நிமிடத்தில் இருக்கின்ற கடற்கோட்டையை இன்று நாங்கள் சென்று பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே நாங்கள் எங்களுடைய பிள்ளைகள் இங்கே வாழ்கின்ற மக்கள் இருக்கின்றார்கள். எனவே அந்த அழகான நாடு வளமான வாழ்க்கை என்ற துணைப்பொருளின் அடிப்படையிலே இந்த கடற்கோட்டையை சென்று பார்வையிடுவதற்கு ஜனாதிபதி அனுமதிக்க வேண்டும் என்ற ஒரு விருப்பை நாங்கள் ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த வருகையின் போது முன்வைக்கின்றோம். ஊர்காவற்றுறை பிரதேச சபை சார்பாக அதிமேதகு ஜனாதிபதி கவனம் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.